உன் மடியில உட்காந்துக்கா அப்படி.
காலி பண்ணிட்டாங்க.
K S S Sasikumar brother.
யாரு?
அப்பா வீடியோ வீடியோ வந்துருங்க வந்துருங்க வந்து மாடு கூட ஒரு கார் போ. இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ. கார் போட்டுனேக்கா மாடு பார்த்துக்கிட்டே இருக்கு. முதலாவதாக Seyyanam K S S Sasikumar brother, Vadakkur Muthumariamman நண்பன் கோழி பண்ணை. இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் கீழ பூங்குடி பி ஆர் ராஜா.
கொஞ்சம் மெதா மெதா போ, மெதா போ.
நான்காவதாக Arasanagiripattinam K L Sadiq Basha, Aranthai P M Aasi Kottaipattinam K K travel.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க
Chittukkidan முப்பத்தி நான்கு ரேக்களா நண்பர்கள். நடைபெறுகிற ஐந்தாவதாக காடத்துவையில் தமிழ் நாச்சியார். நடைபெறுகிற
ஓட்டிக்க ஓட்டிக்க
அந்த முதலாவதாக செய்யானம் கே எஸ் எஸ் சசிகுமார், வடக்கூர் முத்துமாரியம்மன் நண்பன் கோழி பண்ணை.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க
ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம். பசு கிடக்கு வரிசையா பசு கிடக்கு சாரதிகள் கவனம். கேப்பகளி மாமன். இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ. ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சந்தோஷ். தற்பொழுது மூன்றாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha, Aranthai P M Aasai Kottaipattinam K K travel. முப்பத்தி நான்கு ரேக்களா நண்பர்கள். நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் கீழ பூங்குடி பி ஆர் ராஜா. ஐந்தாவதாக கடத்திவயல் தமிழ் நாச்சியார்.
ஓடிக்க ஓட்டிக்க. ஏன் நடுவில் நிற்புற நிப்பாட்டுற?
ஆறாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother.
ஓட்டிக்க ஓட்டிக்க, அட்வான்ஸாக ஓட்டிக்க.
Kiliyur ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார் பிராமணாயல் சிவானி.
பின்னாடி போய்ட்டுருவோமா? ஓட்டிக்க, பின்னாடி போய்ட்டுருவோம். நடுவில் போகாத, டக்குன்னு ஆஃப் ஆச்சுன்னா கூட அங்கிட்டு மறைக்க முடியாது. ஆ அதான் ஓரம் கட்டிக்க.
நடைபெறுகிற பெரிய மாட்டிலும் மொத்தம் எட்டு வண்டிகள் வருதுனே. முதலாவதாக செய்யானம் ஐந்து வேம்பு காளிதுணை செய்யானம் கே எஸ் எஸ் சசிகுமார், வடக்கூர் முத்துமாரியம்மன் நண்பர் கோழி பண்ணை.
இறக்கிக்க இறக்கிக்க, பின்னாடி போய்ட்டுருவோம், இறக்கிக்க. ஏற்றுற மாதிரி வச்சுக்க.
இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா.
ஏற்றி ஏற்றிக்க,
மூன்றாவதாக அரசநகரிப்பட்டினம் கே சாதிக் பாட்சா, அறந்தாங்கி பி எம் ஆசி கோட்டைப்பட்டினம் கே கே டிராவல். முப்பத்தி நான்கு ரேக்களா. இப்படி வந்துருங்க விழா கமிட்டி பைக்கு எனக்கு இடையூறு இல்லாம இப்படி சைடுல வாங்க, இப்படி சைடுல வந்துருங்க.
ஓட்டிக்க. இந்த பாலம்
இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ மாநில செய்தி தொடர்பாளர் பாண்டி முருகன்.
மாடு மாடு ஓட்டிக்க.
மூன்றாவதாக அரசநகரி K S Sadiq Basha, Aranthangi P M Ashiq, Kottaipattinam K K Travel. முப்பத்தி நான்கு ரேக்கிலா நண்பர்கள். ஐந்தாவதாக காரக்குடி மணி நாச்சியார்.
ஓடி ஓடி
நடைபெறுகிற பெரிய மாட்டுகள் மொத்தம் எட்டு வண்டிகள் வருகிறது.
போயிரு.
இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக திருநியாசிரி மாநில செய்தி தொடர்பாளர் பாண்டி முருகன். ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா, திருப்பத்திருத்தி சந்தோஷ். தற்பொழுது மூன்றாவதாக அரசுநகரிப்பட்டினமா காரத்தி வேலா
ஓடி ஓடி ஓடி
வெள்ளாரா திருப்பணவாசலா எங்க பார்ப்போம்.
ஓடிக்க லைட்டா.
மகமாடு செய்யானம் கே எஸ் எஸ் சசிகுமார், வடக்கூர் நண்பன் கோழி பண்ணை.
மொதல் மாட்டுக்கு போ,
இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ருதுன்யா ஸ்ரீ. மூன்றாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha, thirty four Rekala நண்பர்கள் Arangai P M Ashiq, Kottaipattinam J K travel.
மொதல் மாட்டுக்கு போ.
நான்காவதாக சிவகங்கை மாவட்டம். ஆறாவதாக திருப்புனவாசல் தங்கராசு தேவர் பொய்யாத நல்ல வயன் அஸ்லாம், காவல்துறை ராஜா.
ஓடிக்க ஓடிக்க
நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் எட்டு வண்டிகள் வருதுனே.
லைட்டா ஓடிக்க
சாரதிகள் யாரும் ஆவடையார் கோயில் ரோட்ல திரும்பிடக்கூடாது, நேரு ஈஸியா இருக்கால மாடு எங்கிட்டு திரும்பக்கூடாது, ஒரே ரோட்ல தான் வரணும். இந்த மாட்டை பூரா விரட்டியா? ஏ வீடியோ கவனம், மாடு குறுக்க வருடா பிரகாஷ். நல்லா இருப்ப ரெண்டு பேரும் மரணக்கணியில கொண்டு ஓட்டு இந்த பைக்கெல்லாம்.
ஓடிக்க. ஐயோ மாடை பாரு.
முதலாவதாக செய்யானம் கே எஸ் எஸ் சசிகுமார், வடக்கு முத்துமாரியம்மன் நண்பன் கோழி பண்ணை.
ஓடிக்க லைட்டா.
Sadiq Basha Aranthangi P M Ashiq J K travel thirty four Rekla நண்பர்கள்.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக திருப்புனவாசல் தங்கராசு தேவர், பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம், காவல்துறை ராஜா இணைந்து ஐந்தாவதாக காடத்திரைகள் தமிழ் நாச்சியார். அப்ப வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் வச்சுக்கோங்க, நல்லா வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கிட்டே வாங்க. ஆறாவதாக சேமங்கோட்டை ராக்கப்பன் அம்பலம் நினைவாக Raja Ambalam, S P Pattanam S M M Rafi S R அன்கோ.
ஓடி ஓடிக்க
ஏழாவதாக பூங்குடி, எட்டாவதாக வெள்ளூர். நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் எட்டு வண்டிகள் வருகிறேன். முதமாடு Seyyanam K S S Sasikumar, Vadakkur Muthumariamman நண்பன் கோழி பண்ணை. இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாசிரி. மூன்றாவதாக Aranthangi P M Asi K K travel, Arasanagaripattinam K L K Sadiq Basha. முப்பத்தி நான்கு ரேக்லா நண்பர்கள். பிரேமா நாட்டாணி சூர்யாவா ஓட்டிக்க வரது. கார் லேசா போங்க, மாடு வருது. கார் லேசா போங்க, விரசு ஓட்டிக்க, ரெண்டு பேரும் நல்லா ஓட்டிக்க. முத மாடு செய்யானம் ஓட்டிக்க, விரசு ஓட்டிக்க. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் செய்யானமா காரைக்குடியா? ஆனா நார்மல், நீ நார்மலா போனே காரு, நீ நார்மலா போனே, அவங்க போட்டு காரு பைய போ, காரு பைய போனே. கார் எடுக்க அந்த மாட்டை வரட்டியா, மாட்டை வரட்டியா, விரட்டி கொண்டு வாங்கிட்ட அப்படியே. முதலாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் தேர்வு நினைவாக ரிதன்யா ஸ்ரீ, மாநில செய்தி தொடர்பாளர் பாண்டி முருகன், நாட்டாணி சூர்யா சந்தோஷ் ஓட்டுமான். போட்டு போட்டு கார் போட்டோம். வேகத்துல கவனமியா சாரதிகள், வேகத்தட கவனம். பாலத்துல வண்டி கிடக்கு, பாலத்துல வண்டி கிடக்கு. போட்டு கார் போ, கார் போ, கார் போ, கார் போ, ஓட்டிக்க, கார் போட்டோம், கார் போ, கார் போ, கார் போ. மாறு பக்கத்துல ஒரு பாலத்தை தாண்டிக்கிறோம். பஸ்ஸெல்லாம் ஒதுக்கிங்க. கடத்துறது சாரதிகள் கவனமா வரணும், கவனமா வரணும், கடத்துறது. முதலாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் தேர்வு நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. இரண்டாவதாக செய்யானம் கே எஸ் எஸ் சசிகுமார், வடக்கூர் முத்துமாரியம்மன் நண்பன் கோழி பண்ணை.
ஓடி ஓடி
மூன்றாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha, Aranthangi P M Aasi Kuttaipattinam J K travel. முப்பத்தி நான்கு ரேக்லா நண்பர்கள். நான்காவதாக பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம், காவல்துறை ராஜா திருப்புனவாசல் தங்கராசு தேவர். ஐந்தாவதாக காடத்திரையில் தமிழ்நாச்சியா. ஆறாவதாக சேமங்கோட்டை ராக்கப்பன் அம்பலம் நினைவாக ராஜா அம்பலம்.
ஆ ஆ விட்டு விடு.
குமரத்துவையல் பூரணம் மணத்தர் குட்டிமாரியம்மன் நண்பர் கோழி பண்ணை. மூன்றாவதாக அரசநகரிப்பட்டினம் K L K Sadiq Basha Anantha P M Asif K K travel thirty four rekla நண்பர்கள் முப்பத்தி நான்கு ரேக்லா நண்பர்கள் இணைந்து நான்காவதாக தற்பொழுது
மெதுவா கொஞ்சம் மெதுவா லைட்டாக ஓடிக்க.
திருப்பணவாசல் தங்கராச தேவர். முதலாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரேக்லா இரண்டாவதாக பெருமானம் கே எஸ் சசிகுமார் மாப்பிள்ளை சாதிக் பாஷா
ஓடி ஓடி. ஆ போயிரு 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 அங்கே போயிரு.
பட்டினம் கே எல் கே சாதிக் பாஷா கோட்டை பட்டினம் கே கே டிராவல் அனந்த பி எம் ஆசிக் முப்பத்தி நான்கு ரேக்லா நண்பர்கள். நான் எங்களை திருப்பிக்க நிப்பாட்டு ஓரமா நீ ஒன்னும் பதட்டமெல்லாம் பண்ண வேண்டாம். பையன் நிப்பாட்டு, மாடு எல்லாம் போகட்டும், மாடு போகட்டும். நல்ல ஒரு நிப்பாட்டு, செடியா நிப்பாட்டிடணும். மாடு வந்து அடிவிட்டு போயிடும். ஆ அப்படி நேரா நிப்பாட்டிடணும். ஆ பச்சைக்கொடியில யாரும் மாடு மாறக்கூடாது. முன்னாடி போய் வண்டி ரிவர்ஸ் விட்டாலும் உடனே ஒண்ணு தப்பு இல்லை.
அப்படியே படி. ஆ ஆறு ஐயோ ஆறு அப்படியே ஓடி. ஆ போய்
முதலாவதாக
போடி.
முதமாடு காரைக்குடி கருத்தண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ. இரண்டாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha, Aranthangi P M Ashiq, Pattinam J K travel.
வாரியா மொதல் மாடை காமிச்சிட்டு போ. மொதல் மாடை காமிச்சிட்டோம்.
முப்பத்தி நான்கு ரேக்கலா. அம்மா இப்படி வராதம்மா, மாட்டுக்கிட்ட நின்று வாமா, இல்லைன்னா முன்னாடி போயிருமா. நின்னுக்கிறீங்க, மாடு போகட்டும்
மொதல் மாடை காமிச்சிட்டு வந்துடுவோம். நான் போக முடியாது, பைக்கில் வந்து
போகட்டும். பால் கொண்டு போதா, பாலா இருந்தாலும் தயிரா இருந்தாலும் நின்றுதான் போகணும். நீ தான் போட்டு போட்டு பட்டினம் Aranthangi P M Ashiq J K travel Kottai Pattinam.
அப்படியே விட்டுற மாட்டேன்.
முப்பத்தி நான்கு ரேக்கலா நண்பர்கள்.
ஆ போட்டு போட்டோம். பின்னாடி தான் ஏதாவது
ஒரு நாராயணசாமி அடைக்கப்பட்டார். பிராமணவயல் சுதானி. எப்ப என்ன வேணும்? சென்ட்ரல் வரணும், என்ன வேணும்? போட்டு கார் போட்டா
இதையும் விட்ரு, இதையும் விட்ரு. ஆ போட்டு
அஞ்சு வண்டி நாலு வண்டிக்கு இடையில பைக் வர்றீங்க. விழா கமிட்டி பைக்க மறிங்க. ரெண்டாவது ரோட்டுக்கு பின்னாடி ஏங்க இப்படி வரீங்க? விழா கமிட்டி நாலு வண்டிக்கு பின்னாடி வாங்கினேன்.
கொஞ்சம் மெதுவா ரைட்டாக ஓடிக்க.
இரண்டாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Bash, Aranthangi P M Asif, K K travel. முப்பத்தி நான்கு ரேக்கலா நண்பர்கள் கடத்துற வேண்டும். கவனமாக வரணும். கார்கள் மாடு ஆடு மாடு வச்சிருக்கிறவங்க பைக் இருக்கும். முதமாடு காரைக்குடி கருப்பண்ணன் தேர்வு நினைவாக ரிதன்யா ஸ்ரீ மாநில செய்தி தொடர்பாளர் பாண்டி முருகன் அவர்களுடைய மாடு, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா. இரண்டாவதாக அரசனகிரிப்பட்டினம் கே எல் கே சாதிக் பாட்சா. அரசு புதிய மாட்டு கோட்டைக்கப்பட்ட இருக்கின்றார்கள். ஒரு வண்டி முன்னாடி பைக்
ஓடி ஓடி மாடு வந்து ஓடி
முதமாடு காரைக்குடி கருப்பண்ணன் தேர்வு நினைவாக ரிதன்யா ஸ்ரீ மாநில செய்தி தொடர்பாளர் பாண்டி முருகன் அவர்களுடைய மாடு.
ஓடி ஓடி
இரண்டாவதாக அரசநகரிப்பட்டினம் கே எல் கே சாதிக் பாட்சா, Aranthangi P M Asi, Kottaipattinam K K travel. மூன்றாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் தேர்வு நினைவாக கே எஸ் சி பாலா பிரதர். வேகத்தோட கவனமா முன்னாடி போய் அட்வான்ஸ் ஏற்றிக்கிறேன். வேகத்தோட போயிரு முன்னாடி போய் ஏற்றுக்க.
கொஞ்சம் மெதுவாக போ, மெதுவாக போ.
எங்க பார்ப்போம். இரண்டாவதாக வெள்ளூரா அரசநகிரியா? கவனமா வரணும். முதமாடு காரைக்குடி, இரண்டாவதாக அரசநகரிப்பட்டினம் கார் போட்டு கார் போட்டு. மூன்றாவதாக வெள்ளூர், நான்காவதாக செய்யாளம், ஐந்தாவதாக செய்யாத நல்லூர்.
ஓடிக்க ஓடி ஓடிக்க
முதமாடு காரைக்குடி கருப்பன்,
ஓடி ஓடிக்க மாடு வந்து ஓடி.
இரண்டாவதாக அரசநகரிப்பட்டினம் கவனமாக. இரண்டாவதாக அரசநகரிப்பட்டினம் கே எஸ் கே சாயித் பாட்சா, அனந்தை பி எம் ஆசி கோட்டைப்பட்டினம் ஜே கே டிராவல். ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரப்பூர் சக்திவேல் நாட்டார் ஹரி. மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம் காவல்துறை ராஜா திருப்புனவாசல் தங்கராச தேவர். ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி பசுபதி. எப்பா வீடியோ அட்வான்ஸ் வாங்கியா? வீடியோ நல்லா அட்வான்ஸ் வாங்க. போட்டும். வீடியோ வருது. கமிட்டி வண்டி பத்து வண்டி உள்ள கிடக்கு. எல்லாத்துக்கும் ஒரு பக்கம் வாங்க. அவங்க அஞ்சு வண்டி, நீங்க ஆறு வண்டி, பதினோரு வண்டி உள்ள போட்டு மறிச்சுக்கிறீங்க. மாடு எப்படி வந்து மாட்டை பிடிக்கும்? நம்ம அப்படி செய்யலாமா? இங்க எப்படின்னா கமிட்டி இங்க வரணும். விழா வண்டி கிட்ட நீங்க வரணும். நீங்க நீங்க மட்டும் போயிட்டு முடிச்சீங்கன்னா மாடு வந்து மாட்டை பிடிக்காது. வீடியோ வண்டி நல்லா ரெண்டு பேரும் தள்ளி தள்ளி விடுங்க, மாட்டை பாக்குற மாதிரி. முதல் மாடு காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. இரண்டாவதாக Aranthangi P M R C J K travel Arasanagiripattinam K L K Sadiq Basha thirty four rekla நண்பர்கள். மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம் காவல்துறை ராஜா திருப்புனவாசல் தங்கராசு தேவர். நான்காவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக கே ஏ பி பாலா. காவல்துறை வண்டி வெளியே ஓடியா, வெளியே விடுங்க, வெளியே விடுங்க, போட்டும்
ஓடி ஓடி.
போட்டு கார் லேசா போட்டு. முதமாடு காரைக்குடி, இரண்டாவதாக அரசநகரி அறந்தாங்கி, மூன்றாவதாக பொய்யாதநல்லூர், நான்காவதாக வெள்ளூர், ஐந்தாவதாக கீழப்பூங்குடி, ஆறாவதாக செய்யானம், ஏழாவதாக சேமங்கோட்டை. எப்பா எளித ஓட்ட போறாங்க. வீடியோ நல்லா அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க.
மொதல் மாடை காமிச்சிருக்கோம் போ.
முதமாடு காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ மாநில தொடர்பாளர் பாண்டி முருகன் நாட்டாணி சூர்யா சந்தோஷ் ஓட்டுற மாடு. இரண்டாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha Aranthangi P M R C Kottaipattinam J K travel. முப்பத்தி நான்கு ரேக்கலா நண்பர்கள். ராஜா திருப்புனவாசல் தங்கராசு தேவர் போட்டு கார்டேசா. நான்காவதாக வெள்ளூர் ஐயப்பன் தேர்வு நினைவாக K A P Bala brother Kiliyur Arya Narayanasamy அடைக்கப்பட்டார் பிராமணவயல் சிவானி.
வீடியோ அட்வான்ஸ் வந்துருங்க, கார் லேசா போட்டோம். முதலாவதாக காரைக்குடி, இரண்டாவதாக அரசநகரி, மூன்றாவதாக பொய்யாதநல்லூர், நான்காவதாக கிளியூர். அனல் பறக்குது. பதமாடு காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. இரண்டாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha, Aranthai P M ஆசி Kottaipattinam J K travel.
அப்படியே பின்னாடி போங்க. மொத மாடை விட்டு பின்னாடி போய்க்கோங்க.
முப்பத்தி நான்கு ரேக்கலா நண்பர்கள். மூன்றாவதாக திருப்புணவாசல் தங்கராசு தேவர், பொய்யாத நல்லூர் அருண் அசா, காவல்துறை ராஜா இணைந்து.
ஓடி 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 ஓடி.
முதலாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ, மாநில செய்தி தொடர்பாளர் பாண்டி முருகன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக Aranthangi P M R C Kottaipattinam K K travel, Arasanagiripattinam K L K Sadiq Basha. Tata இருக்கா? டாடா இருக்கா? போட்டு கார் போட்டும், கார் போட்டோம். காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. இரண்டாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha, Aranthai P M R C K K travel. மூன்றாவதாக திருப்புணவாசல் தங்கராசு தேவர், பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம், காவல்துறை ராஜா. நான்காவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother, Kiliyur Arya Narayanasamy அடைக்கப்பட்டார் பிராமணவயல் சிவானி. போட்டும் கார் போட்டும். கமிட்டி வந்து மட்டும்தான் வர்றாங்க, வெளியாளெல்லாம் வரல. பரமாடு காரைக்குடி, இரண்டாவதாக அரசநகரி, மூன்றாவதாக பொய்யாதநல்லூர், நான்காவதாக வெள்ளூர் கிளியூர்.
நீ அந்த வண்டியை
விரசு ஓட்டிக்கிறேன் எல்லாரும் நல்லா ஈஸியா இருந்தாலும் யாரும் அடைச்சிக்க கூடாது, எந்த பஞ்சாயத்தும் சொல்லக்கூடாது.
ரைட்டா ஓடி.
பதமாடு காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ, மாநில செய்தி தொடர்பாளர் பாண்டி முருகன் அவர்களுடைய மாடு.
அப்படியே ஓரம் கட்டிக்க, பின்னாடி போய்க்கோங்க. நல்லா இருக்கா?
இரண்டாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Bash, Aranthai P M R C.
இங்கிட்டு ஓரம் கட்ட. ஆ நிப்பாட்டிக்க, ஓரம் கட்டி.
இரண்டாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha, Aranthangi P M R C K K travel.
ஓடிக்க முன்னாடி போயிடும். இந்தா.
ஐந்தாவதாக வெள்ளூர் கதிரே, முதலாவது காரைக்குடி, இரண்டாவதாக அரசுநகர் சுல்லாசி, மூன்றாவதாக பொய்யாதநல்லூர் சேமங்கோட்டை பாலமணிதான் நார்மலா.
ஆ போயிரு போயிரு.
இரண்டாவதாக அரசுநகரப்பட்டினம், மூன்றாவதாக தற்பொழுது பொய்யாத நல்லூர் அயன் அப்ரா திருப்புனவாசல் தங்கராசு தேவர். படமாடு காரைக்குடி கருப்பண்ணன் தேர்வு நினைவாக ரிதன்யா ஸ்ரீ மாநில செய்தி தொடர்பாளர் பாண்டி முருகன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha, Aranthangi P M Ashiq J K travel. முப்பத்தி நான்கு ரேக்லா நண்பர்கள். மூன்றாவதாக தற்பொழுது பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம், திருப்புனவாசல் தங்கராச தேவர், காவல்துறை ராஜா. ஒன்னு ரெண்டு மூணு மாடு துக்கியா சரி சரி ஓரங்கட்டி நிப்பாட்டின போய் எப்ப ஓரங்கட்டி நிப்பாட்ட கிடையாது. முதமாடு காரைக்குடி, இரண்டாவதாக அரசுநகரி, மூன்றாவதாக பொய்யாதநல்லூர் திருப்புனவாசல்.
யார் அவரு ஏன்னா கோளாறு கொடுத்துட்டு.
ஹலோ.